இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, தீபாவளி சமயத்துல என்னென்ன மாற்றங்களை நீங்க சந்திக்க போறீங்க, இந்த வருகின்ற நாட்கள்ல என்னென்ன சின்ன சின்ன இடர்பாடுகள் வரப்போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏன்னா உங்களையும் உங்களுடைய சன்னதியும் காக்கக்கூடியது உங்களுடைய குலதெய்வம் தான். அதனால் மறக்காமல் இந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். மிதுன ராசியில மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில அடங்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப அன்பானவங்க. இவங்களுடைய தோற்றம்னு எடுத்துக்கிட்டிங்களா ரொம்ப ஒல்லியான தேகமுடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு சதைப்பிடிப்பு இல்லாமல் கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. இவங்களுடைய முகம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புன் சிரிப்பு எல்லாரும் இவங்களுடைய முகத்தில் இருக்கும். சற்று இரக்க குணம் இவங்களுக்கு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட வயதான பிறகு கூட இவங்களுக்கு தொப்பை போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க ரொம்ப அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வட்டாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நட்பு வட்டாரங்கள் இருக்கும். தன்னுடைய சூழ்நிலையை அறிந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். அதே போல் மற்றவங்களுடைய சூழ்நிலையை அறிந்து பேசக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. நெருங்கி பழகினவங்ககிட்ட மட்டும்தான் அதிகம் வந்து உண்மையை வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோட கூட யாருக்கும் அடிபணிந்து இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. எந்த ஒரு விஷயத்துலையுமே தன்னால் முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு துணிச்சல் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக ஆராயக்கூடியவங்க இந்த மிதுன ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இவங்களுக்கு துணிச்சல், தன் தன்னம்பிக்கை, அதோட கூட ஒவ்வொரு விஷயத்தையும் அலசி ஆராயக்கூடியவங்கள இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு வேலை கூட ஒன்றுக்கு ரெண்டு வேலை பெரும்பாலும் அமையும். பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் சுற்றிக்கிட்டே அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரியே வேலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தன வாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான், தைரிய வீரியஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாயும் புதனும், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். இதனால என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு வைராகியம் அதிகரிக்கக்கூடிய நாட்களா வருகின்ற நாட்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே கொஞ்சம் கவனமா ஈடுபட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த நாட்களா இந்த க மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பேச்சில் மட்டும் கொஞ்சம் இனிமை இருந்த இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேச வேண்டாம். எடுத்த காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் வந்துடும். அதனால ஒவ்வொரு இடத்துலையும் சாதுர்த்தியமாக பேசுங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். அதோட கூட இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறத்துக்கு அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தடைகள், தாமதம், சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரும். ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நுணுக்கமாகவும் ஆராய்ந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை தேடி வருதுன்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்க. கோவப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் டக்குன்னு இறங்க வேண்டாம். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்ததுலேயே அந்த நிலை கொஞ்சம் மாறும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் முழு கவனத்தோடு ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்து உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். டக்குன்னு நீங்கள் ஏதாவது ஒரு விளையாட்டாக ஒரு தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதனால் குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன கவலை, ஏதாவது மனம் கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பேசிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திப்பீங்க. அதற்காக சேமிக்கவும் தொடங்குவீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலுமே கொஞ்சம் திட்டமிட்டு ஈடுபடுங்க. அவசரப்பட்டு டக்குன்னு எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்க வேண்டாம். குறிப்பாக புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த பெண்கள், மிதுனராசி பெண்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. அதோடு கூட அந்த பண வரத்துல சின்ன சின்ன இட இடர்பாடுகள், பிரச்சனைகள் கொஞ்சம் வரும். இந்த வாரத்தில் வரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அது கொஞ்சம் தாமதமாக வரும். அதனால் கொஞ்சம் மன கஷ்டம் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் உங்களை தேடி வரும். அதோடு கூட மேலிடத்துல இருந்து ஏதாவது ஒரு புதிய பதவி உயர்வோ அல்லது ஒரு பாராட்டோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில இருந்த அந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மிதுனராசி மாணவர்கள் வருகின்ற நாட்கள்ல வள வர போறீங்க. சக மாணவர்கள் மத்தியில கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். அதோடு கூட உங்களுடைய ஆசிரியருடைய முழு கவனமும் உங்களுடைய பெற்றோருடைய முழு கவனமும் இருந்தது அப்படின்னா, நீங்களும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த மிதுன ராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் ஏற்படும். கவனமாக இருங்க. மறதி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தீங்க, அதனால் ஓரளவுக்கு புத்தி கூர்மையாக தான் இருப்பீங்க. ஆனாலும் விளையாட்டு புத்தியோ அல்லது மற்ற விஷயத்தை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டோ நீங்கள் வந்து கொஞ்சம் கரெக்டாக படிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. மிதுன ராசியில் மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். எதிர்பார்த்த பண வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தோழிகளோ அல்லது நண்பர்கள் மூலியமாவோ சில உதவிகள் கிடைக்கும். சுக்கிரனோட சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கைக்கு வராது அப்படின்னு நினச்ச பணம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். அதோட கூட முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால வருகின்ற வாரம் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குது. கவனமாக படிக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு ஈடுபட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் வராது. கவனம் இல்லாமல் திட்டமிடுதல் இல்லாமல் நீங்கள் இறங்குற காரியங்கள் சின்ன சின்ன தடையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக செயல்படுங்க. வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. ஏன்னா குருவோடைய சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால புதிய தொடர்புகள், புதிய நண்பர்கள், புதிய உறவுகளால் சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் கிடைக்கும். அதோடு கூட முக்கிய விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் இறங்க வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் தொழிலில் வியாபாரத்தில் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். அதோடு கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சரக்கு அனுப்பும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நிர்பந்தங்கள், சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏ ஏற்படும். ஒரு சிலருக்கு பணி மாற்றமோ இடமாற்றமோ அல்லது பதவியில் ஏதாவது மாற்றமோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. எந்த ஒரு தொழிலோ ஒரு வியாபாரத்திலையோ இறங்கும் போது கவனமாக இருங்க. அதோடு கூட மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க.
அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்க வேண்டாம். அப்படி சில பிரச்சனைகள் உங்களை தேடி வருதுன்னா கூட கவனமாக செயல்படணும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகளில் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், கவனக்குறைவு இது மாதிரிலாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த புனர்பூச நட்சத்திரக்கார மாணவங்க கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. அப்போ தான் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள் ராமரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். பெருமாளை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அந்த ராமபுராணம் வழங்குனீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.